ஹாய்ங்க. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வ்லோக் தான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்த அளவுக்கு, அதாவது 13K subscriber நம்ம எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 வருஷமாக நான் வந்து சேனல் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து இப்போ வந்து இந்த அளவுக்கு 13K அப்படின்றதே எனக்கு வந்து கிடைச்சதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான் காரணம். ஸோ எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா லைவாக இருக்கட்டும், இல்லை வீடியோஸாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து நம்மளுக்கு பார்க்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே தொடர்ந்து வந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடியோக்கும் அதுக்கேற்ற மாதிரி கமெண்ட்ஸ் கொடுக்கறது, லைவ்லேயும் வந்து நம்மளுக்கு நம்ம பயப்படாத அளவுக்கு நம்மளுக்கு நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுக்கறது, நல்ல நண்பர்கள்லாம் நம்ம கூட எப்போவுமே இருக்காங்க அப்படின்னு நம்புகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது, இது எல்லாமே காரணம். நம்ம சேனல் ஓரளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னா இது எல்லாமே காரணம் நல்ல நண்பர்கள் கூட இருக்கிறதுனால மட்டும்தான் இது சாத்தியம். ஸோ அதனால் இந்த நேரத்தில் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து கூட இருங்க. வீடியோஸ் பார்க்க முடியும் டைம் இருக்கும்போது, வீடியோ பார்க்க உங்களுக்கு டைம் இருக்கும்போது வீடியோஸ் பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணணுன்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கும்போது லைவில் வாங்க. எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இதை தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து எருமை வெட்டிபாளையம் அப்படின்ற ஊருக்கு போயிருந்தோங்க. ஒரு விருந்து, அதுக்காக போயிருந்தோம். ஸோ போன வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்றதுனால ஆஸ் யூஷுவல் விருந்துனாலே பிரியாணி, மீன், எறா இதெல்லாம் இருக்கும். நல்லா சாப்பிட்டாச்சு. நிறைய டைம் போயிருக்கேன், நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் அது வந்து ஒரு குட்டி கிராமம், ஆனால் ரொம்ப அழகான கிராமங்க. அங்கே நிறைய இடம் இருக்குது சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோவிலுக்கு தான் வந்தோம். கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து மீன் வளர்க்குறதுக்காக ஒரு பிளேஸு சூப்பராக இருக்குங்க. மீன் வந்து வளர்க்குறாங்க, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு போனாங்க. அங்கே வந்து போனீங்கன்னா அந்த கோல்டு ஃபிஷ்ஷு அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி மீன் எல்லாமே இப்போ தான் ரொம்ப குட்டியாக இருக்குது, இன்னும் வளரவே இல்லை. ஆனால் அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதையும் வீடியோ எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஒரு சைடு இந்த மாதிரி மீன்லாம் இருந்துச்சு. இன்னொரு சைடு வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரியான மீனுங்க, கட்லா மீன், அப்புறம் வேறு ஏதோ மீன்லாம் சொன்னாங்க. ஆனால் அது உள்ளே எங்களை போக விடலை. அதில் வந்து கம்பிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ போக விடலை. இந்த பக்கம் மட்டும்தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது எல்லாமே சுற்றி பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இன்னொரு ஏரி ஒன்று பெருசாக இருக்குது சொன்னாங்க, ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு போகணும் அப்படின்றதுனால எங்கே கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு அங்கே போகிறதுக்கு கிளம்பணும். ஆனால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கருவ மண்ணோ ஏதோ ஒன்று சொன்னாங்க. அந்த மண் போகிற வழிங்க அது சூப்பராக இருந்துச்சு. நான் அதுவும் இந்த வீடியோவில் வரும், நீங்கள் பாருங்கள்.
வேறு லெவலில் இருந்துச்சுங்க அந்த இடம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் இடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது பிரபுதேவா, காயத்ரி ரகுராமு இவங்களாம் வந்து சேர்ந்து ஏதோ ஒரு சாங் ஒன்று இங்கே தான் எடுத்தாங்க. நிறைய ஷூட்டிங் எடுத்தாங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. அங்கே நாங்கள் அங்கே போகிறதுக்கு வந்து கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போனோம் அப்படின்றதுனால இன்னொரு பாதை வழியாக தான் போனோம். இந்த இடம் தான் அந்த இடம். இந்த இடம் பாருங்கள். இது வந்து தண்ணியை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, சுற்றி பார்க்கும்போது தான் தெரியும் இதோட இதுவு. அப்போ வந்து அங்கே கேட்டவங்க சொன்னாங்க, போன வாரம் கூட இங்கே ஒரு ஷூட்டிங் நடந்தது, சூப்பராக இருக்கும் அப்படி சொன்னாங்க. ஃபுல்லாகவே செம்மண் செம்மண் தாங்க மண், ஃபுல்லாக செம்மண் மண். அந்த தண்ணியிலலாம் அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு. அதில் இறங்கி கொஞ்ச நேரம் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம வந்து அந்த ஏரிக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு ஏரிக்கு கிளம்புனோம். ஆனால் உங்களுக்கு போகிற பாதை பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குங்க. போன பாதை எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மேடாக இருக்கிற இடம்லாம் கருவை மண்ணு சொல்கிறாங்க. கல் மாதிரி இருக்குது அந்த மண், பாறை மாதிரி இருக்குது, ஆனால் அது மண்ணு தான் அப்படி சொல்கிறாங்க. இது மேலே தான் அந்த ஷூட்டிங்லாம் நடந்தது அப்படி சொல்கிறாங்க. அது என்ன படம்னு எனக்கு ஞாபகம் வரலை. ஆனால் சூப்பராக இருக்குது, ரொம்ப அமைதியாக. இது வந்து அந்த ஃபாரஸ்ட்டுக்கும் அந்த ஊருக்கும் நடுவில் இந்த இடம்லாம் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் தான் இங்கேருந்து நம்ம அந்த ஏரிக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு அந்த ஏரிக்கு போயிட்டோம். அது வந்து ஏரி தானே, ஏரி நம்ம பார்க்கலையா அப்படி சொல்லிட்டு தாங்க போனோம். ஆனால் அது செம்ம பெரிய ஏரிங்க, சூப்பராக இருந்துச்சு. அங்கே ரொம்ப நேரம் நாங்கள் நீச்சல் அடிக்க போகிறோம், நாங்கள்லாம் வந்து குளிக்க போகிறோம் அப்படிலாம் சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் விட மாட்டோம், குளிக்கக்கூடாது, உடனே கிளம்பிடலாம். ஏன்னா புதுசாக ஒரு இடம் போயிருக்கோம், அங்கே ஆழம் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் ஆழமே இல்லை, மண்ணும் இல்லை. அது எப்படின்னா மண்ணு தான், ஆனால் அது பாறை மாதிரி இருக்குது. இறங்குனோமா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. அந்த மண் வந்து கால் நம்மளுக்கு இறங்காது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அங்கே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓகே, இன்னொரு நாள் வந்து இன்னும் நிறைய இடம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம் அப்படி சொன்னாங்க. சரி, டைம் ஆகிட்டதுனால அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.